அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய தினம் நாம் இப்போ அறுவடை செஞ்ச வயல் நிலத்தில் இருக்கிறோம். இந்த வயல் நிலங்கள் எப்படி இருக்கின்றது அப்படியே பாருங்க. வெட்டப்பட்டு ஃபுல்லாக வெட்டப்பட்டிருக்கு. அந்த நிலையிலையும் இந்த இடங்கள் இப்படி இருக்கு. வெட்டப்பட்ட வயல் நிலங்களில் ஃபுல்லாக இயந்திரம் மூலமாக அறுவடை செய்கிற மாதிரி அந்த வைக்கோல்கள்லாம் அப்படியே இந்த பகுதியில் அப்படியே இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஜானை வேலிகளும் இருக்கி அங்கால போக முடியுமெரியா. பார்த்தீங்கன்னா வெட்டி முடிஞ்ச பிறகு யானைகளும் வந்திருக்கிற கால் தடங்கள் தான் இந்த பள்ளம் இருக்கிற இடம். நம்ம இப்படி ஒரு மாதிரியா வெளியில வந்துட்டோம். நீங்கள் இந்த யானோட கால் அடித்தடங்களை பாருங்க, ஃபுல்லாக இறுக்கி. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி குளத்துக்குரிய பகுதி, குளம்தான். ஆனால் இந்தியாவில் அதிகளவான தாவரங்கள், நீர்வாழ் தாவரங்கள் இருக்கு. இப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா குளத்துக்கு அருகிலே ஃபுல்லாக வயல் நிலங்கள்.
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த மரத்தில் தூக்கணங்குருவிகள் கூடு கட்டிருக்கு. அந்த இடத்துக்கு கிட்ட போகலை, ஏனண்டா புல்லா சுரியா இருக்குமன்ற சுரியாவே இருக்கு, ஆனாடி போகல. நம்ம இப்போ வயல் நிலத்துக்கு கிட்ட வந்துட்டோம். இந்த இடங்கள்லாம் ஃபுல்லாக இறங்கினாலே புதஞ்சிருவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய நீர் பள்ளம் உண்டு இருக்கு. அதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா கணக்க வைக்கல் இருக்குது. வைக்கல்களை நெல்லை வேறு ஆக்குற சுனாமி மெஷின் சொல்லுவாங்க, அந்த மிஷினால் அடிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல ஒரு வாடி கட்டியிருக்காங்க வயல் நிலத்துலேருந்து யானை வந்தால் பாதுகாக்கிறதுக்கு வயல் நிலத்தை. அதுக்கேண்டா வெறும் கம்பு மட்டும் இருக்கு, மேலே என்னவும் கட்டிருப்பாங்க போல், அது எல்லாம் கலட்டப்பட்டிருக்கு. நாம் இப்போ இந்த பகுதியால் அப்படியே போவோம். பாஞ்சு தான் போகணும் போல, ஏனண்டா ஃபுல்லாக சுரியா இருக்கு. போயிட்டோம். இந்த பகுதியில் பாருங்க, வெட்டு மிஷின்கள் வெள்ளம் வெட்டுற மெஷின்ட விளையாட்டுகளை புதஞ்சி அப்படியே உழவடி சுத்தமாக எருகி. பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் ஒரு வாடி இருக்கு. இந்த வாடி ஃபுல்லாக கட்டப்பட்டு ஒரு நல்ல நிலையில் இருக்குது. இதில் மழை காலங்களில் இரவு நேரங்களில் நம்ம இருக்கலாம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சால எருமை மாடுகள் மேயுது. அதுக்கிட்ட நம்ம போகலை. அப்படியே இந்த வீடியோவை இப்போ முடிப்போம். நன்றி, பாய்.